அடுத்து எட்டாம் பாவம்னா யாரு? நம்ம அம்மா. 8 எட்டாத பாவம். திருச்சியிலிருந்து மோகனாமா வந்திருக்காங்க. பாப்போம் அந்த 8 என்ன பாடுபடுதுன்னு.
8 அடி பாயுதா 16 அடி
8ஆ 16ஆ? ஐயா சொன்ன மாதிரி 8ஆ 16ஆ?
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ரெங்கராஜ்யா திருச்சி சங்கத்தின் தலைவர் சாமிஜி அவர்கள் வணங்கி, நடுவராக அமர்ந்திருக்கும் எங்கள் ஆசான் கலைப்பன் ஐயா வணங்கி எனது சிற்றுரையை ஆரம்பிக்கிறேன். ஐயா, நான் எட்டாம் பாகம் பேசுகிறேன். நான் யார்? எட்டாம் பாகம். நான் இல்லைன்னா நீங்கள் எல்லாம் உண்டா சொல்லுங்கள். லக்னம் லக்னங்கிறீங்க, தலைங்கிறீங்க. அந்த தலை வண்டியில் வேகமாக போகிறீங்க, கீழே விழுந்து ஆக்சிடென்ட் நான் தானே சொல்லுங்கய்யா. மூணாம் பாகம் வீரங்கிறீங்க, அந்த வீரம் இல்லை கோழையாக இருக்க நான் தானே. உங்களை ஆள்றது நானும், உங்களை கஷ்டத்தை உருவாக்குறது நான் தான். நான் இல்லைன்னா உங்களுக்கு எதுவுமே கிடையாது. எட்டாம் பாகம் தான் உங்களுக்கு வந்து ஒரு தெளிவை கொடுக்கக்கூடிய நான் தான். எட்டாம் பாகம் உங்களுக்கு பயத்தை நான் தான் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எட்டாம் பாகம் இவர் இப்போ ஏழாம் பாகத்துக்கு பேசினார். ஏழாம் பாகம் இருக்கு கலசசானா கல்யாணம் ஆயிருமா? 7 கிரகங்கள் இருக்குது, சுப கிரகங்கள் இருக்குன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே திருமணம் நடந்துருதா? எட்டாம் பாகம் எங்கள் துணை உங்களுக்கு வேணாமா? உங்கள் மனைவி எப்படி இருக்கும், கணவன் எப்படி இருப்பாங்கங்கிறத நான் தானே தீர்மானிக்கணும். உங்கள் குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும் நான் தானே பார்க்கணும். எட்டாம் பாகம் தானே வேணும். நாளை நீங்கள் எங்கே உங்களால் என்ன சொல்ல முடியும்? என்ன இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு பாகத்தையும் நீங்கள் தொட முடியாது. ஒரு 12 பாகம் இருக்குன்னா எட்டாம் பாகம் தான் சிறப்புங்கய்யா. எட்டாம் பாகம்லாம் நீங்கள் எந்த பாகத்தையுமே வந்து முடியாது. ஒரு சரியான தீர்ப்பு நான் தான் உங்களுக்கு கொடுக்குறேன். வண்டியில் வேகமாக போறியா, கீழே விழுந்து அடிபடுறது நான் தான். உனக்கு அங்கே அறியாமையை போக்குறது நான் தான், அறியாமை கொடுக்குறது நான் தான், பொய் பேச வைக்கிறது நான் தான், அந்த பொய் பேசி அதில் ஏற்பட்ட துன்பத்தின் மூலம் தெளிவு கொடுக்குறது நான் தான். உங்களுக்கு மண்ணுக்கு கீழே விளைவிட கிழங்குகள் அந்த எல்லாமே நான் தான் உங்களுக்கு. 8ல் பாவம் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா இன்சூரன்ஸ் போடுவீங்க. அதே உங்களுக்கு இன்சூரன்ஸ் போட லாபம், எல்ஐசி எல்லாமே அது கூட பணங்கள் நான் தான். புதையல் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு எங்கேருந்து வருது? என் மூலம் தான் உங்களுக்கு வருது. புதையல் கிடைக்குது, வீடு கட்டுறீங்க, இடையில புதையல் கிடைக்குது, நான் தானே கொடுக்குறேன் உங்களுக்கு.
செத்தாலும் பணம் இருக்குல்ல, செத்தாலும் பணம், இன்சூரன்ஸ்
கிராஜுவேட்டி எல்லாம் நான் தான். இப்போ மூணாம் பாகம் சொன்னார், நான் தான் வந்து செக்கு, நான் தான் அதுன்னு சொன்னார். அந்த எட்டாம் பாகத்தில் நீங்கள் மூணாம் பாகம் செயல்படணும்னா அந்த கண்ணன் லாரி நான் தானே வேணும். பெரிய பெரிய லாரியில் கண்ணன் நான் தானே.
கேட்கிறாருல்ல
நான் எங்கே மூணாம் பாவம் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் தான் பெருசுங்கிறீங்க. அப்போ நான் எல்லாம் நீங்கள் எப்படி செயல்பட முடியும்? எட்டாம் பாகம் வேணும்ல உங்களுக்கு. ஒரு பக்கம் வந்து பெரிய பெரிய லாரியில் கொண்டு போகிறது பார்சல் சர்வீஸ் நான் தானே. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பாவம் காதல் சொன்னார். காதல்னா காதல் எல்லாத்தையும் கை கொடுக்குமா? அந்த காதல் ஏற்பட தோல்வி நான் தானே, கள்ளக்காதல் நான் தானே, அதில் ஒரு பின்னடைவு நான் தானே.
பாத்தீங்களா, அது என்ன காதல் பாருங்க, கள்ள காதலா,
உங்களுக்கு எல்லாமே நான் தானேங்க. எட்டாம் பாகம் இல்லாமல் நீங்கள் எதுவும் செய்ய முடியாதுல்ல.
கல்வனும் நானே.
இப்போ பிள்ளைங்க இருக்கு, இப்போ எல்லா பிள்ளைங்களும் நீங்கள் எல்லாருமே கல்யாணமாக குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைங்க நல்ல குழந்தைங்களா நல்லா வளருமா, நல்லா படிக்குமா, அதுக்கு ஃபியூச்சர் எப்படி இருக்கும் சொல்ல எட்டாம் பாவம் தானே. நான் தானே உங்களுக்கு வேணும். அஞ்சாம் பாவம் மட்டும் குழந்தை இருந்தால் மட்டும் போதுமா? அந்த குழந்தையோட ஃபியூச்சர் ஜட்ஜ் பண்ணுற நான் தானே எப்படி இருக்குன்னு.
ஆயில் வேணுமில்ல, ஆயில் இல்லாம என்ன செய்ய முடியும்?
3 வீரியம்னா 8 கோலை. அப்போ உங்களுக்கு 3க்கு 8 இருந்தால் அது உங்களுக்கு வந்து திடீர் மரணமும் நான் தான் கொடுப்பேன், திடீர் அதிர்ஷ்டம் நான் தான் கொடுப்பேன். சரிங்களா?
எதிர்பாராம நடக்கிறதெல்லாம் நான் தானே.
12 பாகம் இருக்குன்னா அதில் மெயின் நான் தான். ஐயா ஞாபகம் வச்சுக்கோங்க ஐயா. 8 யாருக்கு எட்டாவது எட்டாம் பாவம் பார்த்துக்கோங்க.
8 8 வந்து இப்ப லட்டு மாதிரி இருக்கு
பயத்தை நான் தான் கொடுப்பேன், பயத்தை போக்க நான் தான். ஆசைகளை தூண்டி அதில் பேர் ஆபத்து கொடுக்குற நான் தான். அந்த பேர் ஆபத்து கொடுத்து உங்களுக்கு நல்ல வழி காட்டுறது நான் தான். நிறைய பேராசையை தூண்டி அவமானத்தை கொடுத்து உங்களுக்கு வந்து ஒரு நிலையை கொடுக்குறோம் நான் தான். பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவம் செயல்பாட்டில் இருக்குது, ஒரு பயமாக இருக்குது, நான் கொஞ்சம் ஆக்சிடென்ட் அந்த மாதிரி ஆகும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு அவங்க ஜாதகத்தை மாற்றி எழுதுங்க. அந்த ஜாதகத்தை மாற்றி எழுதுனாலே எட்டாம் பாவோட செயல்கள் கொஞ்சம் குறையும். அது
பாருங்க. ஜாதகத்தையே மாத்த சொல்றாங்க.
அதாவது மாற்றி எழுத சொல்லனா அதே இது திரும்ப
ஏன்னா 8 சட்டத்துக்கு புறமானது தானே.
8 ஒரு பேரடி உங்களுக்கு கொடுக்கும். அப்படிங்கும் போது நீங்க திரும்பி ஜாதகத்தை எழுதி புதுப்பிச்சிங்கன்னா நீங்க அதுக்குன்னு டேட்டா பத்தி மாற்றி விட சொல்லல, உங்களுக்கு அந்த ஜாதகத்தை புதுசா எழுதுனீங்கன்னா அந்த எட்டாம் பாவத்தை செயல் குறையும். எட்டாம் பாவம் நிறைய உங்களுக்கு விஷயங்கள் பிரச்சனைகள் இருந்தாலுமே எட்டாம் பாவத்துல தான் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இப்போ எல்லாம் பேசுறாங்களே ஜோதிடத்தை பத்தி, ஜோதிடத்தை யார் கொடுக்குறா? எட்டாம் பாவம் தான் கொடுக்குறேன். மறைமுகம் நான் தானே கொடுக்குறேன். இப்போ எட்டாம் பாவம் எல்லாம் 1 2 3 நல்லா பேசுறீங்க, பேசுற நான் தானே.
கஷ்டம் இருந்தா தானே ஜோசியத்திலே வர்றாங்க. அமானுஷ்யமான விஷயங்கள் இதுக்குள்ள தானே இருக்கு. பேசுங்க.
உங்களுக்கு பெரிய பெரிய உங்களுக்கு கீழே விழுறீங்க, ஆக்சிடென்ட் ஆகுது, அறுவை சிகிச்சை நிபுணர் யாருங்க? எட்டாம் பாவம் தானே. பெரிய பெரிய டாக்டர் இருக்கிறாங்க, சர்ஜரி டாக்டர்லாம் யார்? எட்டாம் பாவம் தானே உங்களுக்கு.
வலி வேதனை இல்லைன்னா பிள்ளைய பெற்றுக்கிற முடியுமா?
அங்க ஆப்ரேஷன் பண்றது நான் தானே,
பாத்தீங்களா? ஆபரேஷனும் நான் தானே, வலியும் நான் தானே.
ஆப்ரேஷன் பண்றது நான் தானே, நல்லா நான்வெஜ் சாப்பிட்றீங்க, அந்த கசாப்பு கடை நான் தானே, கறி வெட்டுற ஆள் நான் தானே,
பாத்தீங்களா? கறி ஞாயிற்றுக்கிழமை ஆனோன்னு எங்கே அடிக்கிறீங்க?
கறி வெட்டுற நான் தானே.
பாத்தீங்களா? கசாப்பு கடையை நான் தான், வெட்டுறது நான் தான். வெரி குட், வெரி குட், சிறப்புமா, சிறப்பு.
நிறைய இருக்குங்கய்யா. நான் கொஞ்சம் டயத்தை சுருக்கி பேசிக்கிறேன், மற்றவங்க பேசுகிற டைம் நம்ம பேசினா சரியா போயிட்டே இருக்கணும்.
பேசுங்கம்மா. நீங்க பேசாட்டி யாரு பேச முடியும்? 8 தானையா வேணும்.
ஐயா நீங்க எல்லாருக்கும் சொல்றீங்க இல்லையா, ஸ்பெஷலா 8க்கு வந்து சிறப்பான தீர்ப்பு கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் பத்தியலா? 8 பக்கத்துல இருந்து
ஏன்னா நான் வெளியில வந்துதான் ஆகணும் நீங்க.
பாத்தியா அப்படியே அரட்டுறாங்க பாருங்க. வெளியே வந்துருவீங்க நீங்க, பாப்போம்.
ஆமா
மிரட்டுறது எது? 8 தானே. அதனால தானையா வலி, வேதனை, துன்பம், துயரம் எதிர்பாராம நடக்குது.
8 தான்.
இதுதான் கே கிருஷ்ணமூர்த்தி ஐயா சொல்றாரு, எட்டாம் பாவம் is a fortune house, அதிர்ஷ்ட வீடியா. எட்டாம் பாவம் அதிர்ஷ்ட வீடியா அப்படின்னு.
அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் நான் தான். இப்போ நீங்கள் உங்களுக்கு ஆசைகளை நல்லா லக்னம் நல்லா இருக்குது, 5 நல்லா இருக்குது, நல்லா கடனை வாங்கி நல்லா சுகமாக இருப்பீங்க. அதன் மூலம் பிரச்சனை யார் கொடுக்குறா? நான் தான் கொடுப்பேன். நீதிமன்ற வழக்குகள் நம்ம சும்மா இருக்காமல் போய் பக்கத்துட்டு வம்புழுத்துறோம். உங்களுக்கு போலீஸ் கேஸ்லாம் அந்த வம்பு நான் தானே கொடுக்குறேன். அப்போ எல்லாமே கரெக்டாக நடக்கணும்ல. நீங்கள் பண்ணுற தப்புக்கு எட்டாம் பாவம் தான் காரணம் சொல்லக்கூடாது, அந்த மற்ற பாவங்களை காரணம் சொல்லிக்கணும்.
எட்டாம் பாவம் தான் போலீஸு, எட்டாம் பாவம் தான் போலீஸு.
நீங்கள் சும்மா ஆமாம், அரசாங்கம் நான் தாங்கய்யா. எட்டாம் பாவம் தான் அரசாங்கம்,
அரசாங்கம் அம்மா சட்டை தண்டிக்கிறது யாரு?
எட்டாம் பாவம் தான். உங்க பேராசையெல்லாம் நீங்க எல்லாம் பண்ணிட்டு தப்பு செஞ்சுட்டு எட்டாம் பாவத்தினால எனக்கு பிரச்சனை, எட்டாம் பாவம் தான் எனக்கு கஷ்டத்தை கொடுக்குது, எனக்கு எட்டாம் பாவம் செயல்பாட்டில் இருக்கு, அதனால தான் நான் அதை இப்படி கஷ்டப்படுறேன்னு என்ன சொல்லக்கூடாது. உங்க ஆசைகளை உங்க எண்ணங்களை நேர்மையா வச்சுக்கிட்டீங்கன்னா எட்டாம் பாவம் உங்களுக்கு ஒண்ணும் பண்ணாது. அது உங்களுக்கு நல்ல வாய்ப்பை கொடுக்கும், நல்ல பேரை ஏற்படுத்தி கொடுக்கும். எட்டாம் பாவம் தான் உங்களை பேரும் புகழ் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் நீங்க உங்களோட தேவைகளை பார்த்து கரெக்டா என்ன ஆசையை கரெக்டா நடந்துக்கோங்க. லக்னம் 5 7 9 11 இப்படி வந்து உயிரடி இருந்தாலுமே நாங்கள் அருள் உங்களால் ஒன்றும் நட முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாது.
வீட்டில் ஆம்பளைங்க மட்டும் தனியாக வாழ முடியும், நீங்களும் நாங்கள் வாழ்ந்துருவோம், நாங்களும் நீங்கள் வாழ முடியாது. அதனால் வந்து எங்கள் மகளிருக்கு நீங்கள் தீர்ப்பு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா வீட்டுக்கு போய் நீங்கள் சாப்பிடணும் நைட்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க.
பாத்தீங்களா, ஜட்ஜ்மெண்டே இங்க நடந்து வச்சு முடிஞ்சிருச்சு. காரணம், இந்த எட்டாம் பாவங்கிறது வந்து ஆசை என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவத்துக்கு நாலாம் பாவமா வருதா? அஞ்சாம் பாவத்துக்கு நாலாம் பாவம். நாலாம் பாவம் என்ன செய்யும்னா அதை வளர விடாது. எதை வளர விடாது? இந்த இதை வளர விடாது. அதனாலதான் இந்த 8 வளர்த்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 8 வளர்த்துட்டா என்ன செய்யும்? எட்டாம் பாவம் வளர்த்தாத்தான் ரெண்டாம் பாவங்கிற பணத்தை சரி செய்ய முடியும்.
ஆமாம்,
ஒருத்தன் கூட சண்டை போடணும் அப்படின்னா வில்லங்க பண்ணணும்னா ரெண்டாம் பாவத்துல பணம் இருந்தா அங்க சண்டை போடுவான். அங்க ரெண்டாம் பாவத்துல வேடிக்கை இருந்துச்சுன்னா தான் இங்க சண்டை நடக்கும். வாயில வந்தது கடைசியில எங்க அடிதடி முடியுதுன்னா எட்டுதான்.
எட்டு தான்.
ரெண்டு வாய்.
அப்போ அவங்க அமைதியாக இருக்கணும்ல, என்ன சொல்லக்கூடாதுல்ல, குறை எட்டாம் பாவம் சொல்லக்கூடாதுல்ல. ஐயா எங்க பாவமே சிறந்தது, எனது பாவமே சிறந்தது அப்படின்னு தீர்ப்பு சொல்லணும்னு வேண்டிக்கிறேங்கய்யா.
வெரி குட், வெரி குட், நன்றி, வணக்கம், வணக்கம்.
நன்றி, வணக்கங்கய்யா.
பார்த்தீங்களா, மோகனம் மோகனம் தானையா வந்து வெடி போல வெடிச்சு செதறிச்சுல்ல. அதனை இருந்து நீங்க புரிஞ்சுக்கிறணும். 8 என்பது ஒரு டிரைவர் லைசன்ஸ் எடுக்க போனேன், அங்க என்ன போட சொல்றாங்க? 8 போடியான்றாரு. அப்பயே நினைச்சேன், இந்த 8 போடும்போது எத்தனை பேர் கீழே விழுந்தான்னு நினைக்கிறேன். இப்படி போய் இப்படி வந்து விழுந்துட்டாங்க. காரணம் என்னன்னா, எங்கு தொடங்குறோமோ அங்கேயே வந்து முடிவதுதான் 8.
எங்கு தொடங்குறோமோ அங்கேயே வந்து முடிக்கக்கூடிய அந்த 8 எண்ண இடம். மற்ற எண்ணுக்கெல்லாம் சிக்கல் இல்லை, சிரமம் இல்லை. வெளியில ஓடி போயிடும், ரெண்டா ஓடி போகிறோம், ஒன்னா ஓடி போகும். ஆனா அந்த 8 மட்டும் என்ன செய்யும்னா உள்ளேயே இருக்கிறதுனாலதான் அந்த 8 இடத்துல மர்ம உறுப்புகளை, பாலின உறுப்புகளை வைத்திருக்கிறான், உற்பத்திக்கு தேவையான உறுப்புகளை வைத்திருக்கிறான், உலகத்துக்கு தேவையான உற்பத்தியான உறுப்புகளை அங்கே வைத்திருக்கிறான். அந்த 8க்குள் ஆயிருக்கு 8 8ஆ பிரிச்சுக்க, எந்த 8இல் நீ இருக்க என்று எடுத்து சொன்னார்கள் சித்தர்கள். அதன் அடிப்படையில அம்மா சும்மா முழங்கல, அனுபவமும் பக்கத்துல.